ஐயா, அந்த guru sani serkai அல்லது பார்வை என்னையா செய்யும் எல்லா ராசிக்கும்?
கர்மகாரகனும் தர்மகாரகனும் ஒண்ணு சேருவதால் guru sani யோகம் மிகப்பெரிய ராஜயோக கிரக சேர்க்கை.
மேஷ ராசிக்கு guru sani serkai, பார்வை, இணைவு எப்படிங்க இருக்கும்?
வழி நடத்தும் திறன் கொண்டவர்கள் மேஷராசிக்காரர்கள்.
ம்.
யாரோ ஒருத்தருடைய பிரச்சனைக்கு தான் முன்னின்று அதை தீர்த்து வைக்கிறேங்கிற பேர்ல, அந்த நியாயத்தை தட்டி கேட்கிறேங்கிற பேர்ல பலியாடாக மாறக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். தனக்கான ஆபத்தையும் சில நேரங்களில் தேடிக்கொள்பவர்கள்.
ம்.
எப்படின்னு பாருங்க, அந்த guru sani serkai இவர்கள் இடத்துல என்ன பண்ணும் அப்படின்னா, சொந்த பந்தம்லாம் என்னை ஏமாற்றி பெற்ற பிள்ளை கற்ற கல்வி உரிய செல்வம் சரியான சந்தர்ப்பத்தில் சரியான நேரத்தில் பலனளிக்காமல் எத்தனையோ மேசராசிக்காரர்கள் இந்த guru sani இணைவுனால துன்பப்படுறாங்க. எனக்கு குரு திசையில சனி புத்தியோ சனி திசையில குரு புத்தியோ எனக்கு தசை நடத்துது, பாதிப்பா இருக்குதுன்னா சூப்பர் பரிகாரம்.
அருமை
ஒரு வாரம் சனிக்கிழமை, ஒரு வாரம் சனிக்கிழமை, ஒரு வாரம் சனிக்கிழமைன்னு கணக்கு வச்சுக்கோங்க. பசுவுக்கும் கன்றுக்கும். மேஷ ராசிக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் என்ற அற்புதமான யோகத்தை வழங்கக்கூடிய அந்த guru sani சேர்க்கைக்கு ஒரு ஸ்தலத்துல போய் இவங்க நிக்கணும். அது எந்த ஸ்தலம் அப்படின்னா கும்பகோணத்தில் இருந்து.
ஐயா, சுகமே சொல்லு ஐயா.
சுகமே சொல்க ஐயா, குரு வாழ்க, குருவே துணை.
guru sani நிறைய பேர் பேசிட்டாங்க குரு சனியை பற்றி. திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சுங்க.
ஆ.
ஒரு மேஷராசிக்காரர் guru sani பார்த்தாருன்னா என் ராசி guru sani என்ன செய்யும்னு யோசிப்பார்ல. குரு சனினா ஒரு பக்கம் சண்டால யோகம்ன்றாங்க, குரு சனினா ஒரு பக்கம் பிரம்மகத்தி தோஷம்ன்றாங்க, பிரம்மகத்தி தோஷம் உன்னால கழிக்கவே முடியாதுன்னு வேற சொல்கிறாங்க. அப்போ மக்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃபியர் வந்துடுது, எட்டாரா guru sani நம்ம ஜாதகத்தில் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. இதை நம்ம டீட்டெயிலாக பேசிட்டா என்னன்னு சொல்லி யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு யோசிச்சேன். கோகுலகண்ணன் ஐயா ஞாபகம் வச்சு, ஐயா பேசிடலாங்க அதை அப்படின்னு. அதானே ஐயா பேசுகிறவங்க. கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு நாலு நாள் ப்ரிப்ரேஷன், டிராஃப்ட்டு, ரஃப் டிராஃப்ட்டு, அதற்கப்புறம் க்ளீனாக டிராஃப்ட் எடுத்து நாலஞ்சு நாள் ப்ரிப்ரேஷன் பண்ணி, ஐயா மேஷ ராசிக்கு மட்டும் இல்லையா எல்லா ராசிக்கும் பேசுவோம் ஐயா, guru sani வினைவு என்னென்ன லாபங்களை தரும்னு எல்லா ராசிக்கும் பேசுகிறவங்க ஐயா. நீங்கள் ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. நம்ம உறவுகள் பார்க்குற உறவுகளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஐயா. அந்த guru sani serkai அல்லது பார்வை என்னையா செய்யும் எல்லா ராசிக்கும்? முதல்ல மேஷராசிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க ஐயா.
இதுல ஒரு ஜாதக கட்டத்தை பார்த்தோன்னே குரு பகவானும் சனீஸ்வர பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்களா அப்படின்னு எடுக்கும்போது நீங்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்தே வரேன்.
ம்.
நான் ஏறக்குறைய இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கள ஒரு எழுபத்தி ஐந்து வருடம் வாழ்ந்தவர்களுக்கு, வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களுக்கு தெரியும். ஐம்பது ஐம்பத்தி ஒண்ணு காலங்கள்ல குரு பகவானும் சனீஸ்வரனும் பரஸ்பர பார்வை. அதுக்கப்புறம் அறுபது அறுபத்தி ஒண்ணுல மகரத்துல வந்து குரு பகவானும் சனீஸ்வர பகவானும் சேர்க்கை. இப்ப கூட ரெண்டாயிரத்தி இருபதுல அறுபது வருடங்களுக்கு ஒரு முறை குரு பகவானும் சனீஸ்வர பகவானும் மகர ராசியில சேர்றாங்க. காலச்சக்கரத்திற்கு ஒன்பது பத்து கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்றோம்.
அப்ப தர்ம கர்மாதிபதி யோகம் பெற இரு கிரகங்கள், அதை ஜோதிட சாஸ்திரம் எப்படி வர்ணிக்குது? ராஜ கிரகங்கள் அப்படின்னு வர்ணிக்குது. என்னையா ராஜ கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா மற்ற கிரகங்களுக்கு இல்லாத அந்தஸ்துகள் இந்த ரெண்டு ராஜ கிரகங்களுக்கும் கொடுக்கப்படுது. அதுல ஒருத்தர் குரு பகவான், தெய்வீக கிரகம், ஆன்மீகம், நல்ல எண்ணங்கள், பெரிய மனித தன்மையோடு இருத்தல், ஆலயம் புனரமைத்தல், தர்ம காரியங்களை துணிந்து செய்தல் போன்ற காரகத்துவங்கள் குரு பகவானுக்கு இருக்கு. சனீஸ்வர பகவானுமே நீதிமான், ஆயுளுக்கு காரகர் அப்படின்னு சொன்னாலும் ஒரு நீசத்தனமான செயல்கள், ஒரு குலபாதகமான செயல்கள், தன்னைத்தானே வருத்திக்கிறது, தண்டனைகள் ஏற்படுதல், அரசாங்க விரோதம், சட்ட வரம்பிற்கு உட்பட்டு சிறைவாசம் செல்லுதல் போன்ற காரகத்துவங்கள்லாம் சனீஸ்வர பகவானுக்கு சொல்லப்படுது. ஆனா இவ்வளவு பெரிய ஒரு தெய்வீக கிரகமான குருவும் இவ்வளவு எதிர்மறை பலன்களை சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானே பயப்படுறோம். அந்த எதிர்மறை பலன்களை சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானையும் ரெண்டு ஒண்ணு சேர்றத ரெண்டுக்குமே சம கிரகங்கள் அப்படிங்கிற அந்தஸ்தை ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஒண்ணு, ரொம்ப நல்லவனோட நீங்க சொல்ற இவ்வளவு பாதிப்பு பலன்கள் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் சேர்ந்தார்னா, நீ ஒரு நல்லவரோட கெட்டவர் சேர்ந்தா அதை வந்து தோஷம்னு சொல்லலாம். இவ்வளவு நல்ல கிரகம், இன்னொன்னு இவ்வளவு மோசமான பலன்களை தரும்னு சொல்றோம். இது ரெண்டும் சேரும்போது இது எப்படி ராஜ கிரகம்னு சொல்றீங்க? சம கிரகம்னு எப்படி மூலநூல்கள் சொல்லுது? காலச்சக்கரத்துக்கு இது எப்படி மேஷத்துக்கு தர்ம கர்மாதிபதி யோகம், நிறைய புண்ணியம் தானம் தர்மத்தை கொண்டுட்டு வந்து சேர்க்கக்கூடியவர் குரு பகவான். அதனால அவருக்கு வந்து தனகாரகன் புத்திரகாரகன், பிறப்பிற்கு புண்ணியத்தை தேடி சேர்ப்பவர், பிறந்ததுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய பாவ புண்ணியத்தின் பலனை அனுபவிக்க வைப்பவர் சனி பகவான். கர்மகாரகன் அப்படின்னு பேரு.
ம். ம்.
தொழில் மூலியமாக செய்த தான தர்ம கர்மங்களை கொண்டுட்டு வந்து காப்பாற்றுபவர் சனீஸ்வர பகவான். நீங்க செய்த புண்ணியத்தின் பலனாக உங்களை காப்பாற்றுபவர் குரு பகவான். அப்ப ரெண்டுக்குமே சமமான குணங்கள் இருக்கு. கர்மகாரகனும் தர்மகாரகனும் ஒண்ணு சேருவதால் குரு சனி யோகம் மிகப்பெரிய ராஜயோக கிரக சேர்க்கை எல்லா ராசிக்குமே.
யாருக்குங்க? மேஷத்துக்கா? எல்லா ராசிக்குமேவா?
எல்லா ராசி. ஏன்னா நீங்க எப்படி கணக்கெடுத்து பாருங்க, ஒரு கிரக சேர்க்கையில யோகமும் இருக்கு, பாதகமும் இருக்கு.
ஆமா. ம். ம். ஆமா.
அதை நம்ம முன்னோர்கள் என்ன சொல்றாங்க, ரெண்டு எத்தனை டிகிரிக்குள்ள இணைஞ்சிருக்கு, என்ன நட்சத்திர பாதத்துல இருக்கு, ஒன்னு வக்ரம் பெற்றுட்டா என்ன பலன், ஒன்னு நீசம் பெற்றுட்டா என்ன பலன், இந்த ரெண்டு கிரகங்களை மற்ற கிரகங்கள் இப்படி பேசிக்கிட்டே இருந்தா சாமி அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி ஏதோ ஒரு வழியில குரு பகவானுடைய பார்வை, குரு பகவானுடைய சேர்க்கை, குருவோட நட்சத்திரத்துல சனீஸ்வர பகவான் நிற்பதோ, சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு நிற்பதோ, ரெண்டு பேரும் பரிவர்த்தனை பெறுவதோ, அல்லது குரு பகவான் சனீஸ்வரனை தொடர்பு கொள்வதோ, அல்லது சனீஸ்வர பகவான் குரு பகவானை தொடர்பு கொள்வதோ பார்க்கும்போது எல்லோருடைய ஜாதகத்திலும் இந்த அமைப்புகள் இருக்கும் இல்லையா? குருவுக்கு அஞ்சு ஏழு ஒன்பது, சனீஸ்வரனுக்கு மூணு ஏழு பத்து, பார்வை பலனால தொடர்பு இருக்கும் இல்லையா?
நிச்சயமா. நிச் நிச்சயமா, நிச்சயமா. அதனால தான் நான் உங்கள்ட்ட சொன்னப்ப, இல்லைங்கய்யா ராசிக்கு வச்சு பேசிருவோம். அதுதான் ரொம்ப துல்லியமா இருக்கும் உங்களுக்கு. பாருங்க அப்படின்னீங்க.
ஆமா, ஏன்னா நம் உறவுகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் லக்னம் மாறுபடும்.
நிச்சயமாங்கய்யா. ஆமா.
அந்த லக்னத்திற்கு குரு பகவான் யாரு, சனீஸ்வர பகவான் யாருன்னு பார்க்கும்போது எத்தனையோ கோடி ஜாதகங்கள் வித்தியாசப்படும், மாறுபடும்.
ம். ம்.
அவ்வளவு பேருக்கும் நம்ம பார்க்க முடியாது.
அவங்க ஜாதகத்தை வச்சு பார்த்துக்கலாங்கய்யா. ஆனா இது பொதுப்படையா அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கான முன்னெச்சரிக்கையா இருந்துப்பாங்க.
ஆமா, அதனால ஜோதிட முன்னவர்கள் என்ன சொன்ன, இது எப்படி அவர் லக்னத்திற்கு சுபர் அசுபர் நட்சத்திரம் சுபத்துவம் சூட்சமம் எல்லாம் மாறுமே, இது எப்படியா பாவகத்துவம் பாவகத்துள் பாவகத்துவம் காரகத்துவம் இப்படி போனா அஞ்சு லட்சம் உறவுகள் இன்னைக்கு இருக்கிறாங்க, நாளைக்கு ஐம்பது லட்சம், அடுத்து மில்லியன் சப்ஸ்கிரைபர் வரப்போறாங்க, முல் மில்லியன் உறவுகள் உங்களை ஆதரிக்க போறார்கள், நம்ம பக்தி சேனல் வழியா பார்க்க போறாங்க.
பாவத்துவம், பௌர்ணமி. ம். ம். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
அவ்வளவு பேருக்கும் உங்க லக்னம் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொன்னா எப்படி சாமி ஜாதகம் பார்க்கறது முடியாது.
சொ- சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. ம்.
அப்போ உங்க ராசி காரகத்துவத்துக்கு இதை எடுத்துக்கலாம் அப்படின்றதுதான் நம்மளுடைய நோக்கம்.
ம். நிச்சயமா, நிச்சயமாங்கய்யா.
சரி சரி
மேஷ ராசிக்கு guru sani serkai, பார்வை, இணைவு எப்படிங்க இருக்கும்?
ம் ம் அருமை. மேச ராசி நீங்க பாருங்க, காலச்சக்கரத்தினுடைய முதல் ராசி, தலைமை பண்பை ஏற்று நடத்துபவர்கள். அது என்ன சொல்லுவாங்க, ஆடு சின்னமாக கொடுக்கப்பட்டிருக்கு, சரராசி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
தன்னுடைய உணவிற்காக மலை உச்சியில எவ்வளவு ஆபத்தான இடமா இருந்தாலும் அந்த இடத்துல நின்று அந்த உணவை உட்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் எவ்வளவு வறுமை வந்தாலும் தன்னை நம்பியவர்கள் பசியோடு இருக்கக்கூடாது. அந்த கொடைத்தன்மை இவர்களிடத்துல அதிகம் இருக்கும். அதனாலதான் காலச்சக்கரத்துக்கு ஒன்பது பத்து குடைவன் தர்மகர்மாதிபதி யோகத்தை மேஷத்துக்கு முதல் வீடா வச்சு நம்ம முன்னோர்கள் வச்சிருக்கிறாங்க.
ம்.
அதுல ரொம்ப பேர் சொல்லுவாங்க ஆட்டு புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, போ ஆடு மாதிரி பின்னாடியே போகும்பாங்க. ஆமா, எல்லா ஆடும் பின்னாடியே போயிடும்.
ஓ, ஒரு ஆடு போச்சுன்னா எல்லா ஆடும் பின்னாடியே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நான் என்ன சொல்றேன், ஒரு ஆடு வழி நடத்தக்கூடிய விஷயத்தை எல்லாம் கேட்டு போகுதுல்ல, அதனாலதான் தலைப்பகுதி மேஷம் என்பது முதல் தலைப்பகுதி, முதல் காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடு.
ம். ம். ம்.
வழி நடத்தும் திறன் கொண்டவர்கள் மேஷராசிக்காரர்கள்.
ம். ஆபத்து இல்லாம கூட்டு போறவங்க.
ஆபத்து இல்லாம கூட்டிட்டு போறவங்க, தனக்கான ஆபத்தையும் சில நேரங்களில் தேடிக்கொள்பவர்கள்.
ஆ. ம்.
எப்படின்னு பாருங்க, யாரோ நேர்த்திக்கடன் வைக்க நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக முதல்ல பலி கொடுக்கறது எதை கொடுக்குறோம்?
ஆடுதான் சாமி.
ஆட்டு. ஒரு ஏழு ஆடு நாங்க வெட்டிடுறோம், அஞ்சு ஆடு வெட்டிடுறோம், அந்த ஆட்டை கொண்டாந்து குலதெய்வம் கோயில்ல பலி கொடுத்துறேன்னு வேண்டோம் இல்லையா? அதுபோல இவர்களுடைய ஒரு அந்த செவ்வாய்ங்கிற அந்த ஆதிக்கம் இவர்களிடத்துல இருப்பதனால தப்ப தட்டி கேட்கணுங்கிற எண்ணத்தினாலையும் அந்த guru sani serkai இவர்கள் இடத்துல என்ன பண்ணும் அப்படின்னா, குருனா ரொம்ப நீதி, நேர்மை, ஒழுக்கம், தெய்வ பக்தி எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு ஆதிக்கம். சனீஸ்வர பகவான் என்பது அதே நீதியை நிலைநாட்டக்கூடிய கிரகம்.
ம்.
அதனாலதான் இந்த guru sani serkai இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அதிகம் சட்டம் படித்தவர்களாக, வாதாடும் திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த மேசராசிக்காரங்க எதையுமே துணிஞ்சு பட்டுன்னு மூஞ்சிக்கு நேரா கேட்டுருவாங்க, மூஞ்சிக்கு நேரா கோபப்படுவாங்க.
ம்.
எந்த விஷயத்தையும் ஒரு பொது விஷயத்துல ஒரு காரியங்கள் தப்பா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு உதாரணம் சொல்றேன். நீங்க அந்நியன் படத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சாதுவா இருப்பார். அந்த குருவோட ஆதிக்கம் இருக்கிற மாதிரி அமைதியா ஒழுக்கம், தவம், தியானம் அப்படின்னு இருப்பார். கோவில் பூஜை புனஸ்காரங்கள்னு இருப்பார், ஒரு அம்பியாக இருப்பார். அதே அந்த டிராஃபிக்ல அந்த சட்டங்களுக்கு புறம்பாக மக்கள் பயன்படும் போது அதை பொங்கி எழுந்து அப்படியே அந்த தண்டனைகளை, கருட புராணத்துல சொல்லப்பட்ட தண்டனைகளை பூரா கொடுப்பார். அது மாதிரி இந்த மேசராசிக்காரர்கள் guru sani inaivu பெற்றவர்கள் தப்பு நடக்கிறத அவங்களால பொறுத்துக்க முடியாது சாமி.
ம்.
அதை தட்டி கேட்கிறேங்கிற பேர்ல இவங்க பலிகடாவா மாறிடுவாங்க, இவங்க பலியாடா போயிருவாங்க.
ம். ம்.
யாரோ ஒருத்தருடைய தப்புக்கு, யாரோ ஒருத்தருடைய பிரச்சனைக்கு தான் முன்னின்று அதை தீர்த்து வைக்கிறேங்கிற பேர்ல, அல்லது தான் போய் சாட்சி சொல்றேங்கிற பேர்ல, அந்த நியாயத்தை தட்டி கேட்கிறேங்கிற பேர்ல பலியாடாக மாறக்கூடியவர்கள் மேசராசிக்காரர்கள்.
ம்.
அதனாலதான் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர் ரெண்டு பக்கமும் வாதாடி ஜெயிக்க முடியாது. ஏதோ ஒரு பக்கம் நியாயம் இருக்கிற பக்கம் தான் ஜெயிச்சு கொடுக்க முடியும். எதிர்தரப்புல இருக்கிறவருக்கு சண்டாள பய தோக்கடிச்சு விட்டானே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
இவர்னால எங்களுக்கு சொத்தே போச்சுங்க, வாதாடி ஜெயிச்சு கொடுத்துட்டாருன்னா ஒரு பக்கம் இருப்பவர்களுக்கு அது சண்டாளன் என்ற பெயர்.
முருகருக்கே அப்படித்தானே சாமி வந்துச்சு.
கண்டிப்பா நிச்சயமா முருகப்பெருமான் போய் சூரபதுமனை வதம் செய்வதற்காக சண்டாள தோஷத்தால் ஏற்படுத்தி அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்காக சிவனிடத்திலே முறையிட்டார் என்பது வரலாறு.
ம். ம். ம்.
அப்ப நல்ல செயல்களை தட்டி கேட்பதன் மூலியமாக சண்டாளன் என்ற பெயர் பெற்றதால் இவர்களுக்கு சண்டாள தோஷம்னு சொல்றாங்க.
ம். ம்.
அப்படிதான் நான் சொல்லுவேன்.
சாமி, இந்த குரு சண்டால தோஷம், பிரம்மஹத்தி தோஷம் ரெண்டும் ஒன்று தானா?
ஆமா, குரு பகவான் சனீஸ்வர பகவான் இணைவால் சொல்றாங்க.
ம்.
ஆனா அந்த தோஷம் என்பது எந்த அளவுக்கு இருக்குதோ அதை விட எழுபத்தைந்து சதவீதம் சிறப்பான யோகங்களும் இந்த கிரக சேர்க்கையினால இருக்கு.
ம். ம்.
எப்பயுமே அந்த கிரக சேர்க்கையில யோகம் பாதங்களை பார்க்கிறோம். அப்படி மேஷ ராசிக்கு இப்ப நான் குணங்கள் எல்லாம் சொல்றேன் இல்லையா, இந்த குணத்தை வந்து இந்த குரு சனியும் பிடிச்சுக்கிறாங்க. அப்ப ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தகப்பனாருடைய நலன், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய புண்ணிய காரியங்கள், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தான தர்மங்கள், இது அத்துணையும் கொண்ட கர்ம பிறப்பாக குரு பகவான் உங்களுக்கு வருகிறார். பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகமா உங்களுக்கு வர்றார். அப்ப இந்த ரெண்டும் சேரும்போது தொழில புண்ணியத்தை தேடிக்கிறதும், அந்த தொழில் மூலியமாக சில பாவ காரியங்களை செய்து பாவத்தின் விளைவாக guru sani எதிர்மறையாக வேலை செய்யறதும் இதுக்குள்ளேயே நடக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்பது பத்து கூடிய guru sani எப்படி இணைகிறாங்களோ அதே போல மேச ராசிக்கு பாதகாதிபதி லாபாதிபதி, லாபாதிபதியே லாபத்தை கொடுக்கக்கூடியவனே. நீங்க ஒரு தொழில் செய்றீங்க, ஒரு வேலை பார்க்குறீங்க, ஒரு உத்தியோகம் பண்றீங்க, ஒரு வியாபாரம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு லாபத்தை கருதி தான் செய்வீங்க. அந்த லாபமே உங்களுக்கு பாதகமாக போனா, லாபம் கருதிய விஷயமே உங்களுக்கு எதிர்மறையாக போனா, அப்ப மேச ராசிங்கிற காலச்சக்கரத்திற்கு பத்து கூடைய தொழில் ஸ்தானாதிபதியை மேச ராசிக்கு பதினொன்னு கூடைய பாதகாதிபதியாக வர்றதுனால லாபாதிபதியே பாதகாதிபதியா வந்துடுறார்.
ம்.
அதே போல பனிரெண்டாம் இடத்து குருவே விரய செலவுகளை சொல்லக்கூடிய கிரகமா வர்றார். அது சுப விரயமா மாறுதா அசுப விரயமா மாறுதாங்கிறத உங்க நட்சத்திரப்படி நடக்கக்கூடிய தசாபத்தி சொல்லும். மேசராசியில் பிறந்தவர்கள் அஸ்வினி நான்கு பாதம், பரணி நான்கு பாதம், கார்த்திகை ஒன்னாம் பாதத்துல பிறக்கிறாங்க. அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு பிறக்கும் போதே கேது திசை, சுக்கிர பகவான் இருபது, சூரியன் ஆறு, சந்திரன் பத்து, செவ்வாய் ஏழு, ராகு பதினெட்டு. குரு தசையோ சனி தசையோ முதுமை பருவத்துல தான் வருது.
அதே போல பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு பிற்பகுதியில தான் வருது. இந்த பரணி நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கூட ஒரு நாற்பது ஐம்பது வயதுக்கு மேல குரு திசையும் சனி திசையும் அடுத்தடுத்த திசைகளாக வருது. ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பது முக்கியம் இல்ல. ரெண்டு கிரகங்களுடைய தசாபுத்தி முப்பத்தைந்து வருடங்கள் உங்களை ஆட்கொள்ளும். பத்தொன்பது பிளஸ் ஃபோர் பதினாறு, முப்பத்தஞ்சு வருஷம்.
ம்.
அப்ப கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாருங்க, கரெக்டா ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு சூரியன் ஆறு, சந்திரன் பத்து, செவ்வாய் ஏழு, இருபத்தி ரெண்டு, ராகு ஒரு பதினெட்டு, நாற்பது வயசுல குரு திசை வந்துடும் கரெக்டா.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஐம்பத்தாறு வயசுல சனி திசை வரும். அப்போ உங்க வாழ்க்கையை தொழிலை தேர்வு பண்ணும் பொழுது நீங்க அடுத்த கட்டம் போகும்போது இந்த ரெண்டு ராஜ கிரகங்கள் வந்து உங்களை ஆட்கொள்வதனால இவர்களுடைய இணைவை இந்த மேசராசிக்காரர்கள் ஒன்பது பத்து கூடிய தர்மகர்மாதிபதியாக வேலை செய்யும் போது குரு பகவான் நல்ல பாக்கியங்களை கொடுத்து உங்களை உயரத்துக்கு கொண்டுட்டு வருவார். அதே பதினொன்னு பன்னெண்டு கூடிய லாப விரையாதிபதியா வேலை செய்யும் போது நிறைய செல்வத்தை இழந்துட்டேன் சார் சனி திசையில, குரு திசையில நல்லா சம்பாரிச்சேங்க.
ஓகே.
இந்த ரெண்டு இணைவுல யோகமான குரு திசை தன் திசையில் யோகங்களை சரிவர செஞ்சுச்சு. அடுத்து வரக்கூடிய மேஷத்திற்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடிய சனி, சரத்திலே பிறந்தவனுக்கு பாதகம் பண்ணக்கூடிய சனீஸ்வர பகவான் கெடுபலனை கொடுத்து சொந்த பந்தமெல்லாம் என்னை ஏமாற்றி பெற்ற பிள்ளை கற்ற கல்வி உரிய செல்வம் சரியான சந்தர்ப்பத்தில் சரியான நேரத்தில் பலனளிக்காமல் எத்தனையோ மேசராசிக்காரர்கள் இந்த guru sani இணைவுனால துன்பப்படுறாங்க. ஏன்? குருனா பிள்ளை, செல்வம், வயது அப்படிங்கிற காலத்துல வரக்கூடிய சனீஸ்வரன் சரியான சந்தர்ப்பத்தில் எனக்கு பலனளிக்கலையே, எல்லாரும் கைவிட்டுட்டாங்களே அப்படிங்கிற பிரச்சனைகளையும் ஆட்கொள்கிறார்கள். அப்ப இந்த தர்ம கர்மாதிபதியாக வேலை செய்யும் பொழுது ராஜயோகத்தை முப்பத்தைந்து ஆண்டுகள் இந்த கிரக சேர்க்கை கொடுக்கிறது. பாதக விரையாதிபதியாக வேலை செய்யும் போது எந்திரிக்கவே முடியாத வீழ்ச்சிகளையும் இந்த கிரகங்கள் சேர்க்கை ஏற்படுது.
ம்.
தசாபுத்தி வரலைன்னாலும் உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய பார்வை எந்த வீடுகளில் இருக்குதோ அந்த வீட்டை ஆட்படுத்தி யோகமும் தரும் பாதகமும் தரும். இப்ப நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒண்ணு யோகம்னு சொல்லு, இல்லையா பாதகம்னு சொல்லு.
ம்ஹ்ம். நம்ம உறவுகளே சொல்லுவாங்க. முன்னோர்கள் இல்ல. உறவுகளே சொல்லுவாங்க. "ஐயா யோகமா, பாதகமா சொல்லுங்க ஐயா" அப்படிம்பாங்க.
அது ஒரு ஒரு கிரகம் என்பது ரெண்டு வீட்டுக்கு ஆதிபத்தியா, பத்துக்கு ஒன்பது குடையவன் குரு பகவான், பத்து குடைய சனி, லாபாதிபதி சனி, விரையாதிபதி குரு.
ம். ம்.
ஒரே கிரகம் விரையாதிபதியாகவும் ஒன்பது குடையவனாகவும் வருது, ஒரே கிரகம் தொழில் கிரகமாகவும் பாதகாதிபதியாகவும் வருது. அப்ப ரெண்டையும் கலந்து தானே சுவாமி சொல்ல முடியும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
உங்களுக்கு குரு அணி லக்னங்கள் சொல்பவர்களுக்கு குரு திசை யோகமா சனி திசை கொஞ்சம் எதிர்மறையா இருக்கும். சனி அணி லோ யோக லக்னங்களுக்கு ரிஷபம், துலா, மகரம், கும்ப லக்னங்களுக்கு சனி பகவான் யோக பலனை தருவார். குரு திசையில போட்டு கசக்கி புழிஞ்சு அதுக்கப்புறம் சனீஸ்வரன் வந்து ஆறுதல் மருந்து போடுவார், யோகத்தை கொடுப்பார். இப்படிதான் கிரக இணைவு. ஆக மொத்தம் மேசராசிக்காரர்களுக்கு பாதிப்பு பிரச்சனையா இருக்குது. எனக்கு குரு திசையில சனி புத்தியோ, சனி திசையில குரு புத்தியோ, அல்லது குருவோட நட்சத்திரத்துல சனியோட நட்சத்திரத்துல பரிவர்த்தனை பெற்றோ எனக்கு தசை நடத்துது, பாதிப்பா இருக்குதுன்னா சூப்பர் பரிகாரம், அற்புத பரிகாரங்கள் அழகா இருக்கு.
அருமை.
ரொம்ப எளிமைங்க. குரு அப்படின்னா தெய்வீகம். உங்க வீட்டில் ஒரு சுபகாரியம் நடத்துறீங்க அப்படின்னா பசு கன்றை அழைத்து நீங்க வந்து அதுக்கு வரவேற்பு கொடுத்து புது துணியெல்லாம் போட்டு வழிபாடு பண்ணுவீங்க.
அதாவது வீடு பால் காய்ச்சறப்ப சொல்றீங்க.
பால் காய்ச்சுறப்ப சொல்லு பண்ணுவீங்க.
ஆமா. ம்.
அதே போல் அதிகாலையில் தூக்கம் முழித்து அந்த பாலை, கறந்த பாலை கொண்டுட்டு வந்து வீட்டில் சேர்க்கக்கூடிய அந்த பால்காரருக்கு நீங்கள் என்ன செய்யணும்?
ம்.
ஃபஸ்ட்டு உங்கள் குல இந்த கிரக சேர்க்கை இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து மானசீகமாக வழிபாடு பண்ணிட்டு, குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்திற்கு ஆதிக்க எண் மூன்று, சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்திற்கு ஆதிக்க எண் எட்டு, எட்டை மூணையும் கூட்டினா பதினொன்று.
எட்டு. ம்.
பதினோரு சனிக்கிழமை அன்று சரியா நீங்கள் வந்து ஒரு வாரம் சனிக்கிழமை, ஒரு வாரம் சனிக்கிழமை, ஒரு வாரம் சனிக்கிழமைன்னு கணக்கு வச்சுக்கோங்க. பசுவுக்கும் கன்றுக்கும் வெவ்வேறு விதமான தானங்களை கொடுக்கணும்.
தானங்கள். ஆ.
தானங்கள் ஒரு வாரம் வாழைப்பழம் கொடுங்க, ஒரு வாரம் புண்ணாக்கு தீவனம் கொடுங்க, அக ஊற வச்சு சர்க்கரையோட கலந்து கொடுங்க, அகத்திக்கீரையை கொடுங்க.
ஒரு வாரம் அரிசி நல்லா ஊற வச்சு அரிசி கொடுக்கறது, பச்சை அரிசி கொடுக்குறது, சர்க்கரை கலந்து கொடுக்கறது. அருமை சாமி, அருமை.
இந்த மாதிரி ஒன்பது விதமான தானங்களை ஒன்பது வாரங்கள் நீங்கள் செய்துவிட வேண்டும் மேசராசி உறவுகள்.
நிச்சயமா பஸ் பசுமாடு பிஸ்கட்லாம் சாப்பிடுது சாமி, அது கூட கொடுக்கலாம் அவங்க.
அல்ல ஒன்பது விதமான உணவுப் பொருள் கொடுத்து முடிச்சிங்களா?
ம். ம்.
குலதெய்வம் காணிக்கை எடுத்து வச்சிருக்கீங்க, கொடுத்து முடிச்சிருங்க.
குலதெய்வத்துக்கு காணிக்கை எடுத்து வச்சிடணும் ஃபஸ்ட்டு.
எடுத்து எந்த காரியங்களை நீங்க செய்ய போனாலும் உங்க குலதெய்வத்தினுடைய அனுமதி இல்லாமல் எந்த யோகமும் தோஷமும் வேலை செய்யாது.
ஓ! சரி. ம்.
அப்படிங்களா? அப்ப பண்ணிடுறீங்க. பண்ணினதுக்கு அப்புறம் ஒன்பதாவது வாரம் நிறைவு பெற்றதுக்கு பிறகு அந்த பால்காரருக்கு, ஏதோ உங்க ஊர்ல பால்காரர் இருப்பார்ல, அந்த பால் சுமக்கக்கூடிய கேன், பால் கறக்கக்கூடிய கேன், இதை வாங்கி தர்மமாக அவரிடத்துல கொடுக்கணும்.
ம்.
அதில் சுமந்து செல்லக்கூடிய பால் வந்து பல குழந்தைகளுடைய பசியாற்றும்.
ஓ! நான் இப்போ கேட்கணும்னு நினச்சேன், ஏன் சாமின்னு கேட்டேன். அவர் போய் ஊத்துறப்ப நிறைய குழந்தைகள் அந்த பாலை சாப்பிட முடியல, அது கேரி பண்ணிட்டு போகுது.
கேரி பண்ணிட்டு போவோம்.
ம். ம்.
இல்லை என்னால் முடியல, ஒன்பது குழந்தைகளுக்கு அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய உபகரண பொருட்களை வாங்கி தர்மமாக கொடுக்கலாம்.
ம்.
ஏனென்றால் குரு என்றால் குழந்தை. உங்களுக்கு ஒன்பதாம் இடம், நீங்க தர்மத்தோட வாழணும், நிறைய செல்வம் சேர்க்கணும், நிறைய லாபங்கள் படையணும். பனிரெண்டாம் இடங்கிற விரைய குரு உங்களுக்கு பாதிப்பு இல்லாம இருக்கணும். பத்து கூடைய சனீஸ்வரன் உங்களுக்கு தொழிலை கொடுக்கணும். பதினொன்று கூடைய பாதகாதிபதி சனீஸ்வரன் கொடுத்த தொழிலே புடுங்கிட்டு போயிடக்கூடாது. ஏன்னா சனீஸ்வரன் கொடுத்தாலும் யாரும் அவர்கிட்ட இருந்து வாங்க முடியாது, கெடுத்தாலும் யாரும் தடுக்க முடியாது.
ம்.
அப்ப இந்த பரிகாரம் கண்கண்ட பரிகாரம் இவர்களுக்கு, இதை செஞ்சிடணும்.
நிச்சயம்.
அடுத்ததா சுவாமி முக்கியமான ஒரு ஸ்தலம் இருக்கு. இதுக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் குரு சண்டால யோகம்னு சொல்லப்பட்டாலும் மேஷ ராசிக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் என்ற அற்புதமான யோகத்தை வழங்கக்கூடிய அந்த குரு சனி சேர்க்கைக்கு ஒரு ஸ்தலத்துல போய் இவங்க நிக்கணும். அது எந்த ஸ்தலம் அப்படின்னா திருவிடை மருதூர் மகாலிங்கேஸ்வரர். கும்பகோணத்தில் இருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் ஸ்தலத்திற்கு வியாழக்கிழமை அன்றோ சனிக்கிழமை அன்றோ சென்று வருவது சிறப்பு. தலைவாசல் வழியாக சென்று மறுபுற வாசல் வழியாக வந்துவிட வேண்டும். வர்றது முக்கியம் இல்லை, அங்கே இருந்து அமர்ந்து சில தியானங்கள் பண்ணி என் குலம், என் தர்மம், என் தொழில், என்னுடைய லாபம், என்னுடைய சுகம் என பாக்கியத்தையும் தொழிலையும் லாபத்தையும் சுகத்தையும் கொடுக்கக்கூடியவர் இவர்களுக்கு வரிசையா குரு சனி sani guru. இந்த நாளும் உங்க ஜாதகத்துல சக்சஸ் அடையணும் அப்படின்னு சொன்னா, உங்க ராசிக்கு வெற்றியை கொடுக்கணும்னு சொன்னா இந்த ஸ்தலத்துல நின்று நீங்க வேண்டணும். உங்களுக்கு எல்லாமே சிறப்பான நலனை தரும்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. ரொம்ப பிரமாதமா சொன்னீங்க. ஏன்னா காலச்சக்கரத்தில் தனுசு, guru அதிபதி, மகரம் சனி அதிபதி, கும்பம் சனி அதிபதி, அடுத்து மீனம் guru அதிபதி. ரொம்ப டஃபஸ்ட் ஜாப் யாருக்குன்னா மே- மேஷத்துக்கு தான்.
ஆமா.
மிச்சது கூட பரவாயில்ல, மேஷத்துக்கு தடம் தொடர்ந்து வரும்.
ம். ம்.
பத்து பதினொன்று பன்னெண்டு எல்லாமே அது வர்றதுனால நம்ம மேஷராசி உறவுகள் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் சொன்ன தான தர்மங்களையும் பண்ணுவாங்க, அந்த வழிபாடுகளையும் பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா. நிச்சயமா.
நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சூழ்க.
சுகமே சொல்க ஐயா. குருவாழ்க, குருவே துணை.